38,000 கிலோமீட்டர் ஓடிய பிளஸர் மோட்டர் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சூட்டி மோட்டார் சைக்கிளினுடைய டிக்கியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இரண்டு மோட்டார் சைக்கிளுக்கும் ஓனர் சொல்கிற விலையானது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே இரண்டு மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீங்க சொன்னால் சூட்டி மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூட்டி மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. புதுசு மாதிரி தான் அப்படியே இருக்கின்றது பாருங்க. மற்ற டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கொண்டிஷனாகவும் பெண்கள் அதிகமாக ஓடும் ஒரு பைக்காகவும் இந்த சூட்டி மோட்டார் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் காணொளிகளை பதிவிடும் போது சில உறவுகள் சூட்டி மோட்டார் சைக்கிள் எங்கும் இருந்தால் காணொளிகளை பதிவிடச் சொல்லி கூறியிருந்தார்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கமைவாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே இரண்டு மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த காணொளிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூட்டி மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்க சொன்னால் முன்னுக்கு புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. மற்றது பார்த்தீங்க சொன்னால் இது 66,730 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 66,730 கிலோமீட்டர் ஓடிய சூட்டி மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டார் சைக்கிள் பார்த்து சொன்னால் ஆரம்பத்திலே பெண்கள் அதிகமாக ஓடின ஒரு பைக்காகவும் அதிகமான ஒரு பெண்கள் ஒரு பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாகவும் பெண்கள் ஓடும்போது சிலர் பதற்றப்படுவார்கள். ஆனால் இது இலகுவான முறைகளிலே ஒரு சைக்கிள் ஓடுவது போல ஒரு இலகுவாக ஓடக்கூடிய ஒரு பைக்காக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சூட்டி மோட்டர் டிக்கியை பார்க்குறீங்க. இங்கே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேண்டிய பொருட்களை வைக்கக்கூடிய வகையில் இருக்கும். மரக்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்கள், மாவுகள், சீனிகள், பருப்புகள், கூடுதலாக அந்த குடும்ப தேவைகளுக்கு ஓடக்கூடிய ஒரு பைக்காக இந்த சூட்டி மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸுகள், ஃபோனுகள் வைக்கலாம். ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்ல மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்கின்ற. நல்ல கொண்டிஷனாக நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிள் இருக்க ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,85,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த சூட்டி மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள்.
கூடுதலான அந்த கட்டையான ஆட்கள் எல்லாம் கூடுதலாக அந்த சூட்டி மோட்டர் சைக்கிளை விரும்பி ஓடுவார்கள். ஏன்னு சொன்னால் அந்த காலுகள் எட்டாது என்பதற்காக அந்த சூட்டி மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் அவர்கள் இலகுவாக ஓடக்கூடியதாக இருக்கும் மற்றும் ஒரு பதட்டப்படாமல் ஓடக்கூடிய நல்ல பைக்காக இந்த சூட்டி மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளஸர் மோட்டர் சைக்கிள் ஒன்று விற்பனைக்கு வந்து இருக்கின்றது. அந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிவப்பு நிறத்திலான VDF 0392 இலக்கத்தகருடைய பிளஸர் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு கை பாவனையாக ஃபஸ்ட் ஓனர் ஒரு ஆள் தான் பாவிச்சு தற்போது அவர்கள் விற்பனை செய்கிறார்கள். அதற்கமைவாக எங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி இன்றைய தினம் அந்த மோட்டர் சைக்கிளுடைய காணொளிகளை பதிவிட கூறியிருந்தார்கள். அதற்கமைவாக நாங்கள் அந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மோட்டர் சைக்கிளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சூட்டி மோட்டர் சைக்கிளை காட்டியிருக்கின்றோம். மற்றது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். അതിൻ്റെ டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டயராக தான் இருக்குது பாருங்க. நேரடியாக நீங்கள் சென்று அந்த மோட்டர் சைக்கிளுடைய பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. நான் இறுதி காணொளிகளிலே அந்த அவர்களுடைய ஃபோன் நம்பரும் மற்றும் அவர்களுடைய எங்கே விற்பனை செய்கிறார்கள் என்பதை நான் இறுதி காணொளிகளிலே பதிவிடுகிறேன். பின்னுக்கு பார்த்து சொன்னால் பின்னுக்கு நல்ல கொண்டிஷனாகவும் நல்ல பார்வைக்கு பெண்கள் அதிகமாக தற்போதும் விரும்பி ஓடக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாக பிளஸர் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் தலைமைத்துவம் கொண்டவர்கள் முன்னுக்கு அந்த தண்ணிகள் அள்ளலாம் மற்றும் மரக்கறிகள் கட்டி கொண்டு போகலாம், பொருட்களை முன்னுக்கு வச்சு கொண்டு போகக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா குறைய கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கின்றது. நாங்கள் கிலோமீட்டரை காட்டுறோம் பாருங்க. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெறுமதி வாய்ந்த மோட்டர் சைக்கிளாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. 38,000 கிலோமீட்டர் ஓடிய பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாகவும் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக சென்று இந்த மோட்டர் சைக்கிள்களை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றும் லீஸ் வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்படும். பின்னுக்கும் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். ஒரு க்ளீனாக தான் நிற்கிது பாருங்கள் மோட்டர் சைக்கிள். ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல ஒரு க்ளீன் அமைப்பிலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள்ட்ட நீங்கள் வந்து சொன்னால் கூடுதலான மோட்டர் சைக்கிள் மற்றும் பெண்களுக்கு தேவையான மோட்டர் சைக்கிள் எல்லாம் இங்கே அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இறுதி காணொளிகளிலே அவர்களுடைய ஃபோன் நம்பரை நான் பதிவிடுவேன். நீங்கள் அவர்களோடு நேரடியாக கதைச்சு பேசி இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு டேமேஜும் இல்லை. மற்றது டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பரவாயில்லை. மற்ற இவர்கள் சொல்லுகிற விலைக்கும் பரவாயில்லை. இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,60,000 பணத்தொகைக்கு இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளை அவர்கள் விற்பனை செய்ய உள்ளார்கள். நல்ல பெறுமதி வாய்ந்ததாகவும் தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய புதிய பைக்குகள் எல்லாம் 7-8 லட்சம் கூடுதலான விலைகளிலே போய்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படி நல்ல கண்டிஷனாக இருக்கிற பைக்குகளை கூடுதலான பெண்கள் விரும்பி எடுக்கிறார்கள். பிளஸர் மோட்டர் சைக்கிள் மற்ற இவற்றை நிற்கும், மற்ற பெஹோ மோட்டர் சைக்கிள்லாம் நிற்கிது. ஆனால் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிள் நல்ல பார்வைக்கு நல்ல ஒளிப்பாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல செல்ஃப் ஸ்டார்ட் முறை, மற்ற சிக்னல் எல்லாம் வேலை செய்யும். மற்ற டிக்கிக்கு நீங்கள் பொருட்களையும் வச்சு கொண்டு போகக்கூடிய நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு டேமேஜும் ஒரு குறையும் சொல்ல தேவையில்லை. அப்படி இது நல்ல புதுசு மாதிரி தான் நிற்கிது இந்த மோட்டர் சைக்கிள். 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கின்றது. 38,000 அண்டைக்கும் குறைவாக தான் ஓடி இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக இந்த வேண்ட தொடர்பு இலக்கத்தை நான் போகிறேன். அவர்களுடைய நேரடியாக தொலைபேசி இலக்கத்தை நான் பதிவிடுறேன். இவர்களுடைய தொலைபேசி இலக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 07428855804 என்ற இவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.